டேய் பிரகாஷ், என்னடா நடக்குதுங்க? ஷூட்டிங்கா சீட்டிங்கா?
திடீர்னு ஏன் சார் அந்த டவுட் வந்துச்சு?
ரங்கத்துக்கு அந்த டவுட் வரும்டா. ஷூட்டிங் நடக்குதுன்னா கேரவன் எங்கடா, யூனிட் வேணுங்கடா, ப்ரொடக்ஷன் பாய்ஸ் எங்கடா, ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் எங்கடா, அட காஃபி எங்க, டீ எங்க, ஒரு ஜூஸ் எங்க?
சார் அது
அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு சினிமா ஷூட்டிங் இல்ல, ரியாலிட்டி ஷோ.
ரியாலிட்டி ஷோவா?
ஆமா, நீங்க பிக் பிரதர் டிவி ஷோ பாத்திருக்கீங்களா?
சில்லி கொஸ்டின். ஷில்பா ஷெட்டி நடிச்சது, மூணு கோடி பிரைஸ் மணி கூட அடிச்சது.
எக்ஸாக்ட்லி, எல்லா ஸ்டார்ஸும் இப்போ இதுல தான் சார் நடிக்க விரும்புறாங்க. அப்புறம்
அண்டர்ஸ்டாண்டிங், எல்லாரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சு ஒரு கான்செப்ட் கொடுத்து நடிக்க சொல்லிருக்கீங்க, அதானே?
உடம்புலாம் மூலம் சார்.
நீங்களும் வேலைலாம் ஒரு கோடி எல்லாம் நான் பாத்திருக்கேன் ஐயா.
பத்மஸ்ரீ சார், உங்க ஷார்ப்னஸ் பார்த்தா எனக்கு தலை சுத்துது.
Thanks ஐயா. முதல்ல இந்த ரியாலிட்டி ஷோ கதையை பத்தி எனக்கு புரிய வைங்க.
சங்கரையா உயிரோட இருந்தா, அவர் பையன் எம்எல்ஏ ஆயிருந்தா அவர் எப்படி ஃபீல் பண்ணுவாரு, எவ்வளவு சந்தோஷப்படுவாருன்றதா நம்ம கான்செப்ட். இங்க நடக்கிறதெல்லாம் சீக்ரெட் கேமரா மூலமா ரெக்கார்ட் பண்றோம்.
சீக்ரெட் கேமரா இல்லையா?
அங்க பாருங்க, இங்க. ம் இந்த ரியாலிட்டி ஷோ ஃபுல்லா சங்கரையா பத்தினால இந்த கேமரா ஃபுல்லா அவர் மேலேயே ஃபோக்கஸ்ல இருக்கும். இதுல வர நடிகர்கள் எல்லாம் சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி டக்கு டக்குன்னு நடிக்கணும். மத்த நேரத்துல நார்மலா இருக்கலாம்.
எனக்கு இப்போ மொத்தம் கிளாரிட்டி வந்துருச்சு. இதுல என்னோட கேரக்டர் என்ன, என்ன எப்படி சொல்ல போறீங்க?
நெகட்டிவ் வேணுமா பாசிட்டிவ் வேணுமா?
பாசிட்டிவ்ல என்னையா இருக்கு, நெகட்டிவ்னா நடிப்பு அறிவு மாதிரி கொட்டும். அட சுரங்கத்தை சுரண்டுங்க ஐயா.
நாங்க சுரண்டா எப்படி இருக்கோம்னு நாளையில இருந்து நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
மாப்ள, பேப்பர்ல பார்த்தது போதும், வாங்க போய் லைவ்ல பார்க்கலாம்.
லைவ்னா
நீங்களே வந்து பாருங்களேன்.
Outside alert, father is coming, father is coming.
என்ன சுந்தரலிங்கம், நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப கஷ்டமா இருக்கு தம்பி. வேற வழி இல்லாம என் பொண்ணு படிப்புக்காக சம்பக்லால் சேட்டுக்கிட்ட இருபத்தையாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டேன். அவருக்கு வட்டிக்கு மேல வட்டி கட்டி இது வரைக்கும் ஒரு லட்சம் ரூபாய் கட்டிட்டேன்.
எங்களையும் கொடுமைப்படுத்திருக்காரு சார். நாங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க.
அவன் எங்க?
இங்க. சொல்லுங்க ஐயா. ஏய், என்ன கம்ப்ளைண்ட் பண்ணா பயந்துருவேன்னு நினைச்சீங்களா? உங்களுக்கு மாதிரி நிறைய பேர் சேட் பார்த்திருக்கான். சேட் கி டைம் இல்ல, ஜல்தி போல்.
யார்?
என்ன சம்பக்லால் சேட், ஜனங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துற போல, என்ன விஷயம்?
சால்மன் பாப்பையால என்ன கதை சொல்றதுக்கு? சம்பக்லால் சேட் சேட் கஷ்டப்படுத்துறானிலே, காசு அள்ளி தராங்க.
என்ன சொல்லும் ஸ்பீக்கர் அதிருது?
அதிராமே சேட் ஊச்சா போறான்னு நினைச்சாங்க. ஏ பிசினஸ் யார்.
டேய், கஷ்டப்படுற ஜனங்களை சொல்றதெல்லாம் ஒரு வியாபாரமாடா?
எஸ், இதான் வியாபாரம். அசலுக்கு மேல வட்டி, வட்டிக்கு மேல வட்டி, மீட்டர் வட்டி, கந்து வட்டி, லைட்டிங் வட்டி எல்லாம் இருக்குது. உனக்கு தெரியாது சோட்டா பச்சா. இது சொல்றதுக்கு தான் சேட் வந்தான். உனக்கு பாத்திரம் நடக்கிறதுக்கு இல்ல.
வியாபாரம்ன்ற பேர்ல நீ மக்களை கொள்ளையடிக்கிறத பார்த்துட்டு போறதுக்கு என்ன ஸ்கூல் பையன் நினைச்சியாடா?
யா அடிக்கிறாங்க, அடிக்கோ. என்ன முட்டாளுக்கு மீட்டிங் இது? ஆ ஏ நாட்டாமே சரத்குமார் கி காலம் தீர்ப்பு மாத்தி எழுதுறாங்க. போக்கிரி போக்கிரிக்கு காலம். அந்த கிழமை நாங்க லுக்கு விடுறான். என்ன கிழமை, என்ன ப்ராப்ளம் உனக்கு? சேட்டு இருந்த இடத்துல இருந்து அடிப்பாங்க பாக்குறாங்க. என்னடா செவுல திருப்புறான்?
நீங்க பிரமாதமா நடிக்கிறீங்கன்னு டாமினேட் பண்ண பாக்குறான். அவனா நீங்களா ஒரு கை பார்த்துட்டு வாங்க போங்க.
ஒரு அடிக்கெல்லாம் பயப்படுறான் இல்ல. ராஜஸ்தான்ல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நான் அடி வாங்காத இடம் இல்ல.
அது
நாளைக்கு இந்த நேரத்துல இவங்க கிட்ட வசூல் பண்ண மொத்த பணத்தையும் நீ திருப்பி கொடுக்கணும். கொடுப்பியா இல்ல ட்ரிகர் எடுத்துட்டா?
நிஜமா போட்டுருவா உங்களுக்கு. எஸ்கேப் ஆகலைன்னா ரிஸ்க் தான்.
சுடடா.
நாளைக்கு கொடுத்துறேன் தம்பி. உங்களுக்கு எடுத்து கூப்பிடுறேன், விடாதீங்க. வாங்க வாங்க, பேக்கப்.
ஆ கிளம்புங்க கிளம்புங்க. நாளைக்கு வந்து உங்க பணத்தை வாங்கிட்டு போங்க.
நீ மறக்க மறக்கல அந்த சேடு இந்த இடத்த நான் அடிச்சிருப்பான்டா.
இங்க என்ன மாப்பிள, அங்க பாக்கணும். உங்க புள்ள பேசுனா அசம்பிளியே அதிருது இல்ல.
அசம்பிளி ஞாபகம் வருது. நம்ம புரட்சி தலைவர் எப்படிடா இருக்காரு?
எப்போ போயிட்டாரு புரட்சி தலைவர்?
என்னது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போயிட்டாரா? என்னடா சொல்றாரு இவரு?
போயிட்டாருன்னா அவர் டெல்லிக்கு போயிட்டாருன்றாரு.
ஆமாமா, அவர் இப்ப பிரதம மந்திரி ஆயிட்டார்ல, அதான் டெல்லிக்கு போயிட்டாரு.
என்னது புரட்சி தலைவர் பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரா? நான் என்னதெல்லாம் வீணா போல. அவர் அப்பவே பிஎம் கேண்டிடேட்டா? அவரை விட்டா வேற யார் இருக்கா? நான் அன்னைக்கே அசம்பிளில.
அப்பா ரொம்ப நேரம் வெயில்ல நிக்காதீங்க, உள்ள போங்கப்பா.
நான் அன்னைக்கே அசம்பிளில சொன்னேன்டா அவர் பிரைம்
இல்லைங்க. அப்பா எம்ஜிஆரோட பக்தர்னு தெரியும்ல, சமாளிக்கிறேன்னு சொதப்பிட்டீங்களே.
சமாளிக்கணும் தான் நினைக்கிறேன், ஆனா அப்பப்ப டங் ஸ்லிப் ஆகுது.
நார வாயின் வாங்க.
நாரவாயா?
டேய் பிரகாசம், இன்னைக்கு அவனுக்கு குடுக்குற ஷாக்ல எகிரி தொகிரி விட போறான் பாரு.
என்ன பண்ண போறீங்க சார்?
வேற என்ன, ஆஸ் யூசுவல் தான். டபுள் பேமெண்ட் கொடுத்தா ஷூட்டிங், இல்லைன்னா வெளிய போங்கடா. லொகேஷன் கமிட் ஆயிட்டாங்கல, கொடுத்தா ஆகணும்.
இது அநியாயம் சார்.
என்ன அநியாயம்? அவன் என்னடா போர் அடிச்சா அடிக்கிறான்? உனக்கு தெரியாது, ராத்திரி நாட்டுக்கோழி பிரியாணி அனுப்புறான்னா தயிர் சாதத்தை அனுப்புறான், அது தின்ட்டு படுத்தேன். அவனை பின்னி பிசுறு எடுத்துறாரு.
தப்பு சார்.
என்னடா தப்பு உப்புன்ற, வாய மூடிட்டு வாடா. அநியாயம் அநியாயம்.
அது கரெக்ட் தான் அஜய். ஆனா பத்மஸ்ரீ சாருக்கு என்ன சொல்றது?
ஏதாவது சொல்லி நம்ம இங்கிருந்து ஷிஃப்ட் ஆகாட்டி அந்த பிரைஸ் மணி ரெண்டு கோடி அந்த ஆளுக்கு போயிடும்.
ஆனாலும் கமல் சாருக்கு நம்ம இவ்ளோ பேர் இருக்கும்போது அந்த பத்மஸ்ரீ நடிப்பு எப்படிங்க பிடிச்சது?
அடி வாங்கும் போது அவர் கொடுக்குற ஆக்டிங் சூப்பர்னு கமல் சார் செலுத்து போறாரு. போதா குறைக்க அவர் இந்த ஷோவோட ஜட்ஜ், அவர் பிடிச்சவருக்கு தான் பிரைஸ் மணி.
அதுவும் கரெக்ட் தான். இப்போ என்னங்க பண்றது?
அப்போ பத்மஸ்ரீ கேரக்டர் சாவடிச்சலாமா?
ஏய் என்ன உளற, இங்க ஷூட்டிங் செஞ்சுட்டு அவர் கேரக்டர் கொண்டா சும்மா இருப்பாரா? நடிப்புனா அவருக்கு எவ்வளவு உயிர். அதான் இங்க இருந்து கிளம்பிட்டா ப்ராப்ளம் சால்வ். அதான் நல்ல பிளான். சொன்னது புரிஞ்சதுல?
என்னம்மா என்ன சீரியஸ் டிஸ்கஷன்ல இருக்கீங்க? ஷூட்டிங் இல்லையா?
ஷூட்டிங்கே கேன்சல் பண்ணலாம்னு இருக்கோம் சார்.
என்ன சாக்கு? அதான் என்ன காரணம்னு கேக்குறேன்.
இல்ல சார், ஷூட்டிங் செலவு ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதான் கம்மியான இடத்துக்கு போலான்னு இருக்கோம்.
பேசினதெல்லாம் மானிட்டர்ல பார்த்துட்டோம்.
அது உங்க பிரச்சனை.
அதான் சார், அது தவிர வேற எதுவும் இல்ல.
என்ன உண்டு என்ன இல்லைன்னு எனக்கு தெரியுங்க சார். நீங்க லொகேஷனுக்கு காசே கட்ட வேண்டாம், ஃப்ரீயா எடுத்துங்க. ஓகே தானே?
ஓகே சார். ஆனா அது வந்து
என்னைய தொண்டைக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருக்க? உங்க பிரச்சனை எனக்கு தெரியணும்ல.
இன்னைக்கு நீங்க பணத்தை திருப்பி கொடுக்குற சீன் சார், டூப்ளிகேட் நோட்ஸ் கிடைக்கல, எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல.
அடடடடட, பெரிய பிரச்சனையாச்சே. இப்போ என்ன செய்யலாம்?
ஷூட்டிங் கேன்சல் பண்ணிடலாம் சார்.
நீ அவசரப்படாதயா, ஒரிஜினல் நோட்டே வச்சிடலையா?
பணம் இருந்தா தானே சார்.
நான் தர்றேன்யா.
சார் நீங்க இவ்வளவு பெரிய சொரங்கம் தெரியாம போச்சு சார்.
இந்த பத்மஸ்ரீ யாரு? Beyond the expectation. Let's begin the go.
Asokan ஒரு லட்சம் ரூபாய்.
புத்தி வந்துச்சா? நன்றி தம்பி.
நெக்ஸ்ட். வரேன் தம்பி. சத்தியமூர்த்தி முப்பதாயிரம்.
கொடுங்க சார்.
ஏ பைய ஓடு.
என்ன மாப்பிள்ள நிறுத்திட்ட?
நான் கொடுக்கறதா இல்ல.
கொடுக்கறதா இல்லையா?
எஸ்.
அது
சார், நீங்க ஏன் அடி வாங்குறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் சார்.
சும்மா சும்மா நீங்க உட்காருங்க சார், நான் கண்டினியூ பண்றேன்.
அஜய் தம்பி நல்லா இருக்கணும்.
தம்பி சார், நீங்க சொன்ன மாதிரி எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டேன். நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா டேடி கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு கிளம்புறேன்.
போ.
சார், சேட் நேற்று கொஞ்சம் தப்பா பேசிட்டேன், மாஃப் கீஜி.
இனிமேலாவது ஒழுங்காரு.
One minute sir. ஜனங்க மேல அக்கறை இருக்கிற மாதிரி என்ன பிரமாதமாக நடிக்கிறடா. நீ என்னதான் நடித்தாலும் உலக நாயகன் பார்வையெல்லாம் என் மேலே தான் இருக்கு. யா
அஜய், இவன் இன்னும் திருந்தல, நாலு போட்டு அனுப்பு.
Outside relax.
அந்த கேட்டு போயிட்டு என்ன எப்படி அடிக்குது? ஐயோ, அந்த ஆளுக்கு போயிட்டு நீ ஏன்டா அடிக்கிற? ஐயோ ஐயோ,
அடிக்காதீங்க சார். சார், பாடி தாங்க சார்.
அஜய், அவர் உள்ள போயிட்டாரு. அஜய்
உள்ள போயிட்டாரு.
ஓ ஷிட், நான் கேரக்டராவே மாறிட்டேன். சாரி சார். அதுவும் இல்லாம எங்க அப்பா கேரக்டர் இல்ல sir. Padma sir, I'm really sorry sir.
கொஞ்சம் சீனை விட்டு வெளியே வாயா. உள்ள இருந்து ரிலாக்ஸ்ன்றாங்க, ரிலாக்ஸ் ஆகணும்ல.
அந்த பெரியவர்கிட்ட என்ன சொன்னீங்க? அந்த அடி அடிச்சாரு.
நான் என்னடா சொன்னேன்? ரொம்ப நல்லா நடிக்கிறேன்னு சொன்னேன்.
அது ஒரு நல்ல நடிகர் கிட்ட நடிக்கிறேன்னு சொன்னா ஃபீல் பண்ண மாட்டாரா?
எது? வேற என்ன சொல்லணும்?
வாழ்ந்துட்டீங்கன்னு சொல்லணும்.
அது என்ன இழவோ? அது சரி, அது என்ன ஜூனியர்ஸ் காசை வாங்கிட்டு அப்படியே போட்டாங்க, திருப்பி தர மாட்டாங்களா?
திருப்பி கொடுக்காத சினிமா ஷூட்டிங் இல்ல, ரியாலிட்டி ஷோ.
அதனால
நீங்க மனசு மாதிரி அவங்களுக்கு கொடுத்தீங்க, அவங்க மனசு மாறும்போது உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஒருவேளை மாறலன்னா அதாவது சுச்சுவேஷன் பணத்தை கேட்கணும், நான் கேட்க கூடாது.
வராது. இதான் இந்த புத்திசாலித்தனத்தை பார்த்தா தான் பொறாமையா இருக்கு. ஐயரே, நைட்டு கோழிக்கு பதிலா இவரே கடிச்சு சாப்பிடலாம் போல இருக்கு.
வீட்டு வாடகை அஞ்சு லட்சம் கொடுத்தது அஞ்சு லட்சம், பத்து லட்சம், ஒரு கோடியில் ஒரு லட்சம், மீதி தொண்ணூறாயிரம். ஓகே.
என்ன சார் கணக்கு போடுறீங்க?
இல்லை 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 இல்லை, என் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிக்க வேண்டியது எனக்கு இல்லைங்க, ஆடியன்ஸ்க்கு, உலக நாயகனுக்கு. எஸ்எம்எஸ் ரிக்வெஸ்ட் பண்ணுங்க.
ஹாய், என் பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்ததுனாக்க ஸ்மால் பாஸ்ன்னு ஸ்பேஸ் விட்டு பத்மஸ்ரீ பிஏடி எம்ஏ எஸ்ஆர்ஐ என்று டைப் அடித்து டபுள் ஃபைவ் ட்ரிபிள் ஃபைவ்க்கு எஸ்எம்எஸ் அனுப்புங்க. Please vote for me. Thank you. Hello,
நான் உலகநாயகன் பேசுகிறேன்.
உலகநாயகனா? என்ன கேலி ஏத்துறியா?
நான் உண்மையாவே கமலஹாசன் தான் பேசுறேன்.
அண்ணே சாரிண்ணே, நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னு எதிர்பார்க்கலண்ணே.
என் பல்லு சேட்டு
சுமாரியா?
என்ன சொன்ன?
சாரிண்ணே, உங்களை இல்லைண்ணே.
நேத்து நானும் ரஜினியும் உங்க நடிப்பை பார்த்தோம்.
அண்ணே
ஃபேண்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ்.
ஆ.
ரஜினி பார்த்துட்டு சிவாஜி சார் மறுபடியும் பிறந்திருக்காருன்னு சொன்னாரு.
அண்ணே ஒரு நிமிஷம் இருங்கண்ணே.
ஓகே.
அண்ணே, ரஜினி சார் என்ன சொன்னாருன்னு கொஞ்சம் திருப்பி சொல்லுங்கண்ணே.
சிவாஜி சார் மறுபடியும் பிறந்து வந்திருக்காருன்னு சொன்னார்.
நான் நம்ப மாட்டேன்.
நம்பல என்ன நான் சாவு சொல்லுங்கண்ணே.
அது ஒண்ணும் இல்ல, சங்கர் அண்ணன் ரியாலிட்டி ஷோல உங்க கேரக்டர் சின்னதாயிடுச்சுன்னு ரஜினி ஃபீல் பண்ணாரு.
ஆமாண்ணே, எனக்கும் அதே ஃபீலிங் தானே. நடிக்க தெரியாத ஆளுக்கெல்லாம் பெரிய கேரக்டர் தர்றாங்கண்ணே.
அதனாலதான் உங்களை மெயின் கேரக்டரா வச்சு ஒரு ரியாலிட்டி ஷோ பிளான் பண்ணோம். அதை விட இதுதான் முதல்ல டெலிகாஸ்ட் ஆகும்.
சரிண்ணே.
பிரைஸ் மணி கூட டபுள், ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உங்களுக்கு தான் கிடைக்கும். It's my promise. இன்னும் கொஞ்சம் நேரத்துல எங்க பசங்க வந்து உங்கள்கிட்ட அந்த கான்செப்டை சொல்லுவாங்க. All the best.
தேங்க்யூண்ணா.
பாய்.
ஏய், பாத்து எனக்கு இருக்கிற டிமாண்ட.
அணைய போற விளக்கு பிரகாசமா தான் எரியும், இதுவும் சத்தியம்.
செத்துற போற கதவு துற.
வாங்க.
வணக்கம் பத்மா சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வாங்க. புது ரியாலிட்டி ஷோ கான்செப்ட் என்ன
சார்?
அதுக்கு தான் வந்தோன்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? கமல் சாருக்கு ஏதாவது ஃபோன் பண்ணீங்களா?
நான் அவருக்கு பண்ணல, அவர் தான் எனக்கு பண்ணார்.
கமல் சார் உங்களுக்கு ஃபோன் பண்ணாரா?
ஆன்னு வாய பொழுக்கிறிய என்ன? ரஜினி சார் கூட தான் பண்ணுவார். நீ மேட்டர் சொல்லு.
கான்செப்ட் என்னன்னா, நில அபகரிப்பு மிருகங்கள்.
டைட்டில் சூப்பரா இருக்க. இதுல என் கேரக்டர் என்ன?
இதுல உங்க கேரக்டர் பேரு சிங்கப்பூர் சிங்காரம்.
என்ன ரொம்ப ரிச்சா?
ரொம்ப ரிச், ஆனா கொஞ்சம் ஏமாளி, பயங்கர முன் கோபம், ஆனா சிரிச்ச முகம், அபரிதமான மனிதநேயம், கொஞ்சம் கன்னிங், பயங்கர திமிர்.
கேரக்டர்ல நிறைய ரசம் இருக்கு. மொத்தமா என்ன சொல்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
கரெக்டா சொன்னீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரியாலிட்டி ஷோல ரியல் லைஃப்ல இருக்கிறவங்களும் நடிக்கிறாங்க.
ஆ,
ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மினிஸ்டர் மாசி மேனாதன்.
அந்த ஆளு எப்படி அலையறான்? பாலிடிக்ஸ்ல பல கோடி அடிக்கிறான்ல, பிரைஸ் துட்டியும் குத்துறதுக்கு வரானா? சரி சரி, யார் என்ன தகுதி பண்ணாலும் பிரைஸ் மணி எனக்கு தான் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஃபிக்ஸ் ஆயிடுச்சா?
அது பிரைஸ் மணி எனக்கு தான் என் மைண்ட்லேயே ஃபிக்ஸ் ஆகி போச்சு.
ஓ அதானே.
என் கேரக்டர் என்ட்ரி எப்போ?
நாளைக்கே.